வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல புரோட்டீன் சத்து நிறைந்த ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இப்போ துவரம் பருப்பும் உளுந்து நல்லா பொரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் 5 வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் மிளகா கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு பொடியாக நறுக்குனா வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு நல்லா ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சூட்லேயே பரட்டி விட்டிங்கன்னா போதும். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வறுத்த எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கரகரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம சட்னி அரைச்சாச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து நல்லா கெட்டியாகவே அரைச்சிட்டேன். வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டேன். இப்போ அதை கூட சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் கெட்டியாக அரைச்சிங்கன்னா துவையலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, ஒரு 2 வரமிளகா, பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இட்லி செஞ்சு தண்ணியாக வச்சு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.